Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான சாஃப்டான பால்கோவா வச்சு எப்படி ஒரு மில்க் ஸ்வீட் ஒரு 5 நிமிஷத்தில் செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே பால்கோவா வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் 200 கிராம் பால்கோவா எடுத்திருக்கேன், சர்க்கரை இல்லாதது. பாருங்கள், 200 கிராம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்தால் கொஞ்சம் நல்லது, ஒட்டாமல் வரும். நம்ம நெய் அதிகம் சேர்க்க போகிறதில்ல. இந்த பால்கோவா நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கையில் கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு வந்து 200 கிராமுக்கு வந்து 3 டேபிள் ஸ்பூன், அதாவது 1/4 கப் வந்து சர்க்கரை போதும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது நல்லா சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இது ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம செய்திடலாம். பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஸ்டவ்வு, உடனே அடி பிடிச்சிடும். நான் பால்கோவா எப்படி செய்கிறேன்னா மில்க் பவுடர் வச்சு தான் நான் பால்கோவா உடனே செய்திருவேன். பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. நான் இதுக்கு வந்து 1/4 டீஸ்பூன் தான் நெய் சேர்த்துருக்கேன், ஒட்டாமல் வரட்டும்னு. அது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள் விருப்பம் தான். பாருங்கள், 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி திரண்டு வந்துடும். ஏற்கனவே ஒரு பிளேட்டில் வந்து நான் நெய் தடவி வச்சுருக்கேன். பாருங்கள், 1/4 டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். அது உங்கள் இஷ்டம், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா வேண்டாம்னா விட்டுடலாம். பாருங்கள், நல்லா திக்காகிடுச்சு. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஒரு பிஞ்சு, அது உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, அதுவும் உங்கள் இஷ்டம்தான். நம்ம ஏற்கனவே எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், அந்த பிளேட்டில் நம்ம இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம கட் பண்ணிக்கலாம். எனக்கு 200 கிராமுக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. உங்களுக்கு இந்த அளவு இது அதிகமாக வேணும்னா இதே அளவுகளை அதிகமாக்கிங்க, கம்மியாக ஆனா 100 கிராமுக்கு செய்யணுன்னா அப்படியும் செய்யலாம். பாருங்கள், இதை நல்லா லெவல் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட் வந்து, இந்த மில்க் ஸ்வீட் வந்து வாயில் வச்சோன்னு அப்படியே கரையும். 5 நிமிஷத்தில் நம்ம செய்திடலாம். உங்கள் வீட்டில் கெஸ்ட்டு யாராவது வந்தாங்கன்னா உடனே 5 நிமிஷத்தில் இது செய்திடலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். சாஃப்டாக இருக்கும் இது மில்க் ஸ்வீட். இது நீங்கள் ஒரு நாள் வந்து அந்த பால்கோவா செய்து வச்சுட்டிங்கன்னா அடுத்த நாள் கூட இதை செய்யலாம். அது ரொம்ப ஈஸி. இது பால்கோவா செய்து வச்சுட்டா தேவைப்படும் போது அப்பப்போ நம்ம அடிக்கடி இதை செய்து சாப்பிடலாம். இப்போது நல்லா கூலாகிடுச்சு, நல்லா ஆறிப்போச்சு. இப்போது இந்த சில்வர் இது நான் ஒட்டுறேன். நான் கடைகளில் இருக்கிற மாதிரி இருக்குமே அதுக்காக தான் சில்வர் பேப்பர். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அது பண்ணலாம், இல்லைன்னா பரவாயில்ல. மேலே நட்ஸ் வந்து பிஸ்தா, பாதாம் அதை கட் பண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதுவும் உங்கள் விருப்பம் தான், அழகுக்காக தான் சேர்க்குறேன். பாருங்கள், நம்ம தேவையான ஷேப்பில் எப்படி உங்களுக்கு ஷேப் தேவை, நான் கடையில் எப்படி விற்குமோ அதே போல் நான் கட் பண்ணுறேன். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வாயில் வச்சோன்னா கரையும். ஒரு 5 நிமிஷத்தில் செய்திடலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். கடையில் இதை வந்து யாருக்கிட்டாவது கொடுத்தீங்கன்னா, இதை வீட்டில் செய்தீங்கன்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கு, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சம்மர் ஹாலிடேஸில் பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றா இது செய்து கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இது செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம்னா கூட இதை செய்யலாம். செய்கிறது வேலை ரொம்ப கம்மி, நேரமும் ரொம்ப மிச்சமாகும். நம்ம உடனே சட்டுன்னு செய்து முடிக்கலாம். கடையில் வாங்கின மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.